Hello friends, welcome to 5 second GK. இந்த வீடியோவில் மத்திய அமைச்சர்கள் 2024 பட்டியல் தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் 39 பேர். கரெக்டாக பதில் சொன்ன 5 second GK நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோவில் மத்திய அமைச்சர்கள் புதிய பட்டியல் 2024 Current affairs தான் பார்க்க போகிறோம். தற்போதைய பிரதமர், அணுசக்தி மற்றும் விண்வெளித்துறை அமைச்சர் யார்? விடை திரு நரேந்திர மோடி. மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் யார்? விடை திரு ராஜ்நாத் சிங். மத்திய உள்துறை மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சர் யார்? விடை திரு அமித்ஷா. மத்திய நிதி மற்றும் கார்ப்பரேட் விவகாரங்கள் துறை அமைச்சர் யார்? விடை திருமதி நிர்மலா சீதாராமன். மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் யார்? விடை திரு நிதின் கட்காரி. மத்திய வெளியுறவு விவகாரங்கள் துறை அமைச்சர் யார்? விடை திரு சுப்பிரமணியம் ஜெய்சங்கர். மத்திய வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நலன்துறை அமைச்சர் யார்? விடை திரு Arjun Munda. மத்திய கல்வி, திறன் மேம்பாடு மற்றும் தொழில் முனைவோர் துறை அமைச்சர் யார்? விடை திரு தர்மேந்திர பிரதான். மத்திய வர்த்தகம், தொழிற்துறை, நுகர்வோர் விவகாரங்கள், உணவு, பொது விநியோகத்துறை, ஜவுளித்துறை அமைச்சர் யார்? விடை பியூஷ் கோயல். மத்திய பெண்கள் மற்றும் குழந்தைகள் நலத்துறை அமைச்சர் யார்? விடை திருமதி ஸ்மிருதி இரானி. மத்திய பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் யார்? விடை திரு Arjun Munda. மத்திய சமூக நீதித்துறை அமைச்சர் யார்?
விடை திரு வீரேந்திரகுமார். மத்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை, ரசாயனம் மற்றும் உரத்துறை அமைச்சர் யார்? விடை மன்சுக் மாண்டவியா. மத்திய சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் யார்? விடை திருமதி ஸ்மிருதி இரானி. மத்திய சுற்றுச்சூழல், வனத்துறை மற்றும் பருவநிலை மாற்றம், தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை அமைச்சர் யார்? விடை திரு பூபேந்தர் யாதவ். மத்திய கனரக தொழிற்சாலைகள் துறை அமைச்சர் யார்? விடை திரு மகேந்திரநாத் பாண்டே. மத்திய நாடாளுமன்ற விவகாரங்கள், நிலக்கரி கனிம வளம் அமைச்சர் யார்? விடை திரு பிரகலாத் ஜோஷி. மத்திய ஜல்சக்தி துறை அமைச்சர் யார்? விடை திரு கஜேந்திர சிங் செகாவத். மத்திய குறு, சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் துறை அமைச்சர் யார்? விடை திரு நாராயண் தாட்டு ராணே. தற்போதைய மத்திய மீன்வளம், கால்நடை பராமரிப்பு, பால் பண்ணை துறை அமைச்சர் யார்? விடை திரு பர்சோத்தம் ரூபாலா. தற்போதைய மத்திய ரயில்வே, தொலைத்தொடர்பு, மின்னணு தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் யார்? விடை அஸ்வினி வைஷ்ணவ். மத்திய துறைமுகங்கள், கப்பல் மற்றும் நீர்வழித்துறை, ஆயுஷ் துறை அமைச்சர் யார்? விடை திரு சர்பானந்த சோனாவால். தற்போதைய மத்திய கிராமப்புற வளர்ச்சி, பஞ்சாயத்து ராஜ் துறை அமைச்சர் யார்? விடை திரு கிரிராஜ் சிங். தற்போதைய மத்திய சிவில் விமான போக்குவரத்து மற்றும் எஃகு துறை அமைச்சர் யார்? விடை திரு ஜோதிராதித்யா சிந்தியா. தற்போதைய மத்திய உணவு பதப்படுத்துதல் தொழிற்சாலைகள் துறை அமைச்சர் யார்?
விடை திரு பசுபதி குமார் பராஸ். தற்போதைய மத்திய மின்சாரம் மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறை அமைச்சர் யார்? விடை ராஜ்குமார் சிங். மத்திய பெட்ரோலியம், இயற்கை எரிவாயு, வீட்டு வசதி துறை அமைச்சர் யார்? விடை திரு ஹர்தீப் சிங் புரி. மத்திய கலாச்சாரம், சுற்றுலா மற்றும் வடகிழக்கு பிராந்திய மேம்பாட்டுத்துறை அமைச்சர் யார்? விடை திரு கிஷன் ரெட்டி. மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்பு, இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் யார்? விடை திரு அனுராக் தாகூர். மத்திய சட்டத்துறை அமைச்சர் யார்? விடை அர்ஜுன் ராம் மேக்வால். மத்திய புவி அறிவியல் துறை அமைச்சர் யார்? விடை திரு கிரண் ரிஜிஜு. மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் யார்? விடை திரு ஜிதேந்திரா சிங். மத்திய புள்ளியியல் மற்றும் திட்ட அமலாக்கத்துறை அமைச்சர் யார்? விடை திரு ராவ் இந்திரஜித் சிங். நண்பர்களுக்கான கேள்வி: லோக்சபா தேர்தலில் போட்டியிட தேவையான குறைந்தபட்ச வயது? ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.